கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை இருபத்தாறாம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களான இந்த வாரத்தில் வெற்றி மேல் வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன என்று துல்லியமாக ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பித்தூர்காரகன் நவகிரகங்களுக்கு எல்லாம் தலைவனென்று அழைக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நீங்கள் எதிர்பாராத நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் சூரிய பகவானோடு உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புத்திக்கு கல்விக்கு அதிபதியான புதன் மற்றும் உங்களுடைய ராசிக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்களும் மிகவும் பலமாக ராசிக்கு பதினொன்றாம் இடமான ஆதாயஸ்தானத்திற்குள் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் லாபஸ்தானத்திற்குள் வக்ரம் பெற்றிருக்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய லாபஸ்தானத்திற்குள் சூரிய புதாதிபத்தி யோகம் புதசுக்கிர யோகம் நிறைந்து கிடைக்கிறது. எனவே இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிதான காலகட்டமாக கருதப்படுகிறது. ஏனெனில் முக்கூட்டு கிரகங்களான புதன் சுக்கிரன் சூரியன் போன்ற கிரகங்களின் சேர்க்கை இந்த நேரத்தில் குரு செவ்வாய் சேர்க்கை போன்ற இவ்வாறான கிரகங்களின் சேர்க்கை காரணமாக இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருமங்கள யோகம் உள்ளிட்ட பல அற்புதமான அருமையான பல்வேறு விதங்களான யோகங்கள் பலமாக உருவாகியுள்ளது. என்பது மட்டுமில்லாமல் பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய மிகவும் சாதகமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த வாரத்தில் நீங்கள் நினைத்ததை விட அதிக அளவிலான நல்லபல வெற்றி வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் பலமாக கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. மேலும் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தமட்டில் குடும்பம் ரீதியாக மிகவும் பலமாக அதீதமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் குரு சனி சுக்கிரன் செவ்வாய் சூரியன் புதன் என பெரும்பான்மையான கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த வாரத்தில் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளை திட்டமிட்டு திறம்பட செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. சுபவிசேஷ பேச்சுவார்த்தைகள் மிகவும் திருப்திகரமாக அமையக்கூடிய விதத்தில் கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. இல்லத்தில் ஒற்றுமையும் நல்லிணக்கமும் அந்நியோன்யமும் பரஸ்பர அன்பும் காதலும் அதிகரிக்கும். உங்களுக்கு அதிக அளவிலான கவலைகளை அளித்து வந்த குடும்ப சூழ்நிலைகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு நல்ல மகிழ்ச்சியும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் யோகங்கள் ஏற்படுகிறது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் விலகி பரஸ்பர ஒற்றுமை பிறக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய குருமங்கலயோகத்தின் காரணமாக பல்வேறு விதங்களான குடும்ப நெருக்கடிகள் உங்களை விட்டு முற்றிலுமாக நீங்குவதோடு மட்டுமில்லாமல் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பலமாக கிடைக்கிறது. இந்த வார காலகட்டத்தில் சூரியன் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எந்த முயற்சியை மேற்கொண்டாலும் அதில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிரடியான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு.
மேலும் குருபகவானுடைய சுப பார்வையும் உங்களுடைய ஜென்மராசிக்கு அபரிவிதமாக கிடைப்பதால் நீங்கள் திட்டமிட்டதை விட மிகச்சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் மிகவும் சாதகமாக பெற முடியும். இந்த வாரத்தில் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் மிகச்சிறப்பாக இருக்குமென்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். கடந்த மே மாதம் ஒன்றாம் தேதி குருபெயர்ச்சி நிகழ்விலிருந்து நல்லபல வாய்ப்புகள் கிடைக்குமென்று சொல்லியும் எனக்கு இதுவரையில் அதுபோன்ற நல்ல வாய்ப்புகள் எதுவுமில்லை என்று வருந்திக் கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஏனெனில் குருமங்கலயோகம் பலமாக உருவாகியுள்ளது. உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல யோக பலன்கள் கிடைக்கக்கூடிய விதத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகத்துறை என அனைத்திற்கும் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய மனதிற்கு பிடித்த நல்ல வேலைவாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய யோகங்கள் உள்ளது. உங்களுடைய உத்தியோகம் ரீதியான பணிகளில் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் உங்களை தேடி வரும். பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள், இடம் மாறுதல் உள்ளிட்ட பல்வேறு வகைகளான விஷயங்கள் தடையின்றி தாமதங்களின்றி உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக உண்டு. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான முதல் தர யோகம் கண்டிப்பாக உண்டு. வியாபாரத்துறை, தொழில்துறையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அபிவிருத்திகளை காணக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் சந்தை நிலவரங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையும். மத்திய மாநில அரசின் சலுகைகளும் எளிதில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் திட்டமிட்டபடி புதிய ஒப்பந்தங்கள், ஆர்டர்களை மிகச்சிறப்பாக அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூலப்பொருள்களின் விலையில் பல்வேறு விதங்களான மாற்றங்களை சந்தித்தாலும் கூட அவை அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான சூழ்நிலைகள் பலமாக கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான புதிய காரியங்களை மிகச்சிறப்பாக செய்து முடிப்பதற்கான முதல் தர யோகங்கள் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நவகிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமான முழுமையான சுபகிரகமான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஒன்பதில் குரு என்றாலே அதிகபட்ச நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டமான யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் பூமிகாரகரான மங்களகாரகரான செவ்வாய் பகவான் ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சுபகிரகமான குருபகவானோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த வார காலகட்டத்தில் உங்களுக்கு குருமங்களயோகம் நிறைந்து ஏற்படக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. ஏனெனில் இந்த குருவும் செவ்வாயும் அதிக அளவிலான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய பாக்கியஸ்தானமான ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதோடு மட்டுமில்லாமல் குருமங்கலயோகத்தையும் அதீதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள்.
எனவே இந்த வாரத்தில் பல விஷயங்களில் புதிய யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகியுள்ளது. நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய சிறு முயற்சிகளாக இருந்தாலும் கூட அவற்றில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரம் அமைந்துள்ளது என்பதை குரு மற்றும் செவ்வாயின் சேர்க்கையால் ஏற்படக்கூடிய குருமங்கள யோகம் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறது. மேலும் இந்த வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் பயணிக்க உள்ளார். சாயாகிரகமாக இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஞானகாரகரான கேது உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ராகுகேதுக்கள் தங்களுடைய சஞ்சார பயண காலகட்ட தூரத்தில் முக்கால்வாசிக்கு மேல் முடித்துவிட்டதால் இந்த சர்ப்பகிரகங்களால் பெரிய அளவிலான சிரமங்கள் எதுவும் இந்த வாரத்தில் இருக்காது. என்பது மட்டுமில்லாமல் குரு பார்க்கின் கோடி நன்மைகள் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்தாகும். அப்படிப்பட்ட குருபகவானின் சுபபார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு பலமாக கிடைக்கிறது. அதாவது குருவின் பார்வை கேதுவின் மீது விழுகிறது. எனவே உங்களுடைய ஜென்மராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேது புனிதப்படுத்தப்படுகிறார். எனவே கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் முழுமையாக நீங்குகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான விஷயங்களையும் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான அச்சங்கள், எதிர்காலத்தை பற்றியான பயம் போன்றவை அனைத்துமில்லாமல் கையாளுவதால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதீதமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய கன்னிராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் ஆட்சி பலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சனி ஆறில் வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே இந்த சனி பகவானின் அமைப்பு உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோக அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறுமுயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான புதிய வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஆக இந்த வார காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய நற்பலன்களை தயவு செய்து சரியாக உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் மிகவும் அனுகூலமான இனிதான காலகட்டமாக கருதப்படுகிறது. மக்கள் மத்தியில் உங்களுடைய படைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவிலான வரவேற்பு கிடைக்கும். திட்டமிட்டதை விட மிகச்சிறப்பாக சாதகமாக பல்வேறு விதங்களான விஷயங்களை செய்து முடிக்கலாம். அரசியல் துறை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதை செய்தாலும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செய்து அவற்றில் வெற்றியோகங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் பலமாக கிடைக்கிறது.
வேறு கட்சியினர் உங்களுடைய கட்சியில் இணைவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது. உங்களுடைய கட்சியை பலப்படுத்துவதுடன் நீங்கள் நிர்ணயித்த இலக்கை நோக்கி நகர்வதற்கான யோகங்கள் பலமாக உருவாகிறது. படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் மாணவர்களுடைய கல்வியில் பிரம்மாண்டமான வளர்ச்சிகள் உண்டு. விவசாயத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் பலமாக குருவுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோக அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே விவசாயத்தில் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற நன்மைகளை லாபங்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த காலகட்டத்தில் மிகவும் அதீதமாக உண்டு என்பதை செவ்வாய் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். மேலும் இந்த வாரத்தில் சுக்கிரன் குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் அதிகபட்ச யோகங்களை வாரி வழங்கக்கூடிய பலமான அமைப்பில் பயணிப்பதால் மிகப்பெரிய அளவில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனுக்கு இரண்டு தீபமேற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.